வணக்கம், Chris land promoter. இவங்க தான் இந்த தாத்தா தான் இந்த இடத்த காமிச்சு தந்திருக்காங்க. இவங்க தான் ஏஜெண்ட்டு. இவங்களுக்கு தான் அந்த ஓனரை தெரியும். இதில் ஒரு ரெண்டு சென்ட் இடம் விற்பனைக்கு இருக்குது. அந்த இடத்த தான் இவங்க காமிச்சு தந்திருக்காங்க. பறக்கை பக்கத்தில் இந்த ரெண்டு சென்ட் இடம். இப்போ லொக்கேஷன் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். என்ன இருக்குது பாருங்கள். பக்கத்தில் இது ரோடு, இது ஏத்தால வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு நேர் ஏத்தால தான் இந்த லேண்டு இருக்குது. பார்த்தீங்களா? இந்த லேண்டு பக்கத்தில் எல்லாம் வீடுகள் இருக்குது. அங்கே எல்லாம் வீடுகள் தான். மொத்தம் ரெண்டு சென்ட் இருக்குது. மொத்தம் ஓனர் கேட்குற ப்ரைஸ் வந்து பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நான் தெரிகிறது வந்து ரோடு, தார் ரோடு. உங்களுக்கு மினி பஸ்ஸு எல்லாமே போகக்கூடிய இடம், அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரோடு. ஆனால் இல்லை தார் ரோடு. இது வீடு பாருங்கள். என்ன இதெல்லாம் வீடு தான். அது வந்து ஒரு பாதை உங்களுக்கு பதினாறு அடி பாதை. இந்த பக்கம் ஒரு பதிமூணு அடி பாதை. ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. வீடு, இந்த வீடு இருக்குது பாருங்கள். இந்த வீட்டுக்கு நேர் ஏற்ற பிளாட்டு தான். ரெண்டு சென்ட்டு வீட்டு மனை, நாகர்கோவில் பறக்கை பக்கத்தில். ஒரு சென்ட்டுக்கு அவங்க கே மொத்தம் கேட்குறது பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. பதினோரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல சதுரமான இடம். ஒரு இருபத்தி ஏழு அடி இருக்குது. இருபத்தி ஏழு அடி வச்சு உங்களுக்கு சதுரமாக உங்களுக்கு பாதை நல்லா பக்கத்துலேயே போஸ்ட்டுலாம் இருக்குது. வீடு இந்த வீட்டுக்கு நேர் ஏற்றால தான் பக்கத்தில் போஸ்ட் என்ன இருக்குது உங்களுக்கு பாருங்கள். போஸ்ட்டு வீடு கட்டணுன்னா உடனே நம்ம வீடு கட்டுறதுக்கு எல்லா வசதியோடு அந்த லேண்டு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ பார்த்துட்டு பதினோரு லட்ச ரூபா ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடத்த வாங்கி போடலாம். பக்கத்தில் தார் ரோடு எல்லாமே இருக்குது. அது லேண்டு தான். இருபத்தி ஏழு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நாகர்கோவில் பறக்கை, பறக்கையில் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு முக்கால் கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. என்ன தார் ரோடு தெரியுது பாருங்க, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு காட்டி தரேன். அதை பார்த்துட்டு பதினாறு அடி பாதை இருக்குது. இந்த பாதையோட நேராக வந்து நம்ம லேண்டு வந்த உடனே வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு பக்கத்தில் நேர் ஏற்றாலே பிளாட். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். ஒரு குறைஞ்ச பட்ஜெட்டில் பதினோரு லட்ச ரூபாய்க்கு அழகான வீட்டு மனை பறக்கை பக்கத்தில் இருக்குது. வாங்கி போடலாம். உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் சூப்பரான இடம். நன்றி, வணக்கம்.